கோளறு பதிகம் நான்காவது பாடல். ஈசனை நம் மனசில் வந்து நினச்சி தியானம் செய்து இந்த பாடலையோ பதிகத்தையோ பாராயணம் செய்கிறவங்களுக்கு எந்த கொடிய நோய்களும் வந்து தாக்காது. அவங்க அதனால் வருத்தப்பட மாட்டாங்க. யமனாக இருக்கட்டும், காலனோட தூதுவர்களாக இருக்கட்டும், இடர் புரியாமல் அவங்களுக்கு சிவபெருமானோட அடியவருக்கு நன்மையே புரிவார்கள் அப்படிங்கிற கருத்து சொல்லியிருக்காங்க. மதிநுதல் மங்கையோடு வடபாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். மதிநுதல் மங்கையோடு, மதி அப்படின்னா நிலவு, நுதல் அப்படிங்கிற சொல்லுக்கு நெற்றி அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. ஸோ நம்ம எப்படி முதல் பாடலில் வேயுறுதோளிபங்கன்னு அம்பாளை டிஸ்கிரைப் பண்ணுறச்சு அவள் தோளுக்கு ஓமையாக நம்ம வந்து மூங்கில் போல மென்மையான தோள்கள்னு சொன்னாருங்களோ, அதே மாதிரி இங்கே மதிநுதல் மங்கை, மங்கையர்களோட நெற்றிக்கு பிறைச்சந்திரனை ஒப்பிடுறது அப்போ உள்ள மரபாக இருந்தது. அந்த மாதிரி உமையம்மையோட நெற்றி எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு இங்கே உமையை காட்டுறாரு. பிறை போன்ற நெற்றியை உடைய உமையாம்பாள் அப்படின்னு. வடபாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன். வடபால்னா ஆலமரம், வடம்னா ஆலமரம், ஆலமரத்துக்கு கீழே இருந்து வேதங்களை அருளிய எங்கள் பரமன் இறைவன். இறைவன் வந்து தட்சிணாமூர்த்தியாக தோன்றி சனகாதி முனிவர்களுக்கு மௌனகுருவாக இருந்து உபதேசம் பண்ணார் இல்லையா? முப்பொருள் உண்மையை வந்து அவர் போதிச்சார். இந்த உபதேசத்தை வந்து வடபாலிருந்து மறை ஓதும் பரமன் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமான் என்னெல்லாம் ஜடாபாரத்தில் வச்சிட்ருக்கார்? நதியோடு கொன்றை மாலை, கங்கை நீர், கொன்றை மாலை ஆகியவற்றையெல்லாம் செஞ்சடை மேலே அணிஞ்சிட்ருக்கார். இப்படிப்பட்ட ஒரு ரூபத்தில் என் உள்ளம் புகுந்த அதனால், அதாவது என் உள்ளத்தில் எழுந்தருளி இருக்கிற காரணத்தால் எனக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது? கொதியுறு கால நங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுண நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. கொதியுறு காலன், ரொம்ப கோவத்தோட ரொம்ப சினம் மிக்க அந்த காலன். அங்கி நமனோடு தூதர், அக்னி, அதுக்கப்புறம் யம தூதர்கள் மற்றும் கொடிய நோய்கள் எக்ஸட்ரா முதலிய அனைத்தும் நல்லனவே செய்யும். யாருக்கு? சிவனடியார்களுக்கு இவையெல்லாம் நல்லதையே கொடுக்கும், நலத்தையே கொடுக்கும். எதனால? ஏன்னா என்னோட மைண்டில் என்னோட ஹார்ட்டில் சிவபெருமானை நான் தியானிக்கிறதுனால, அவரும் அங்கே எழுந்தருளி எனக்கு அருள் அருள்பாலிக்கிறதுனால இவங்கெல்லாம் எனக்கு நல்லதையே செய்வாங்க. சிவனடியார்களுக்கு இதெல்லாம் நலத்தையே கொடுக்கும்.
ஏன்னா மார்க்கண்டேயருக்கு ஹெல்ப் பண்ணார் இல்லையா சிவபெருமான். மார்க்கண்டேயர் சிவபூஜை செய்யும்போது ரொம்ப அது கோபத்தோட காலன் வந்து அவர் உயிரை பறிக்க வந்தான். அப்போ சிவன் வந்து அவரோட பூஜைக்கு இறங்கி, என்னோட அடியவன் இவன், இவனோட உயிரை நீ எப்படி கவர கவர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லி காலனை வந்து மார்பில் காலால் உதைத்தார். இந்த கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த காலனை உதைத்து பக்தர்களை காத்தவன் இல்லையா ஈசன். ஸோ நம்மளையுமே அதே மாதிரி காப்பாற்றுவான், இவையெல்லாம் நம்மளை அண்டாது அப்படின்னு சொல்கிறார். ஸோ அம்பாள் சகிதமாக ஆலமரத்துக்கீழ இருந்து வேதங்களெல்லாம் சொன்ன தட்சிணாமூர்த்தியான எங்கள் ஈசன் கங்கை நீர், கொன்றை மாலை இதெல்லாம் அணிஞ்சிட்ருக்கிறார் அவர் திருமுடியில். அதுக்கப்புறம் இப்பேற்பட்ட ஒரு ரூபத்தில் என் உள்ள புகுந்த காரணத்தால் காலனாக இருக்கட்டும், அக்னியாக இருக்கட்டும், யமதூதர்களாக இருக்கட்டும், இல்லை கொடிய நோய்கள் இந்த மாதிரி எதுவாக வேணாலும் இருக்கட்டும், இது எல்லாமே எனக்கு நல்லது மட்டுமே செய்யும், சிவனடியார்களுக்கு நலத்தையே கொடுக்கும். தொடர்ந்து ஐந்தாவது பாடல் பார்க்கலாம்.